bond பத்திரம். இது ஒரு விதமான கடன் பத்திரம். பொதுவாக கடன் பத்திரங்களை கடன் கொடுப்பவரும் வாங்குபவரும் எழுதி கையொப்பம் இட்டு அதனை பதிவு செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறான கடன் பத்திரத்தில் கடன் கொடுத்தவர் பெயர், கடன் வாங்கியவர், கடன் அளவு, வட்டி விகிதம், வட்டி கொடுக்க வேண்டிய காலம், அதாவது மாதம் மாதமா வருடத்திற்கு ஒரு முறையா போன்ற விவரங்கள், எத்தனை மாதம் அல்லது எத்தனை வருடங்களுக்குள் கடனை திரும்ப செலுத்தப் போகிறீர்கள் என்ற விவரங்கள் எழுதப்பட்டிருக்கும். இதில் கடன் வாங்கியவர் பணத்தை அல்லது வட்டியை கொடுக்காத போது மற்றவர் நீதிமன்றம் சென்று அதனை வாங்க முயற்சிக்க வேண்டும். இதில் கடன் வாங்கியவர் கடன் பத்திரத்தில் உள்ள கால முடிவில் கடனை திருப்பி கொடுப்பார். அதுவரை கடனை திருப்பி கேட்க முடியாது. இந்த சிக்கலை போக்குவரத்திற்காக உருவாக்கப்பட்ட கடன் பத்திரம் என்று சொல்லக்கூடிய பாண்டு ஆகும். பாண்டு என்பது நிலையான அம்சங்களுடன் ஸ்டாண்டர்டைஸ் ஃபியூச்சரில் உருவாக்கப்பட்ட கடன் பத்திரம். இதில் கடன் வாங்குபவரின் பெயர், கடனின் அம்சங்கள் இருக்கும். இந்த பாண்டை யார் வாங்குகிறாரோ அவரே கடன் கொடுத்தவர். அதாவது பாண்டு எனப்படுவது கடன் கொடுத்தவர் வசம் இருக்கும். இதை கடன் சந்தையில் யார் வேண்டுமானாலும் விற்கலாம். எனவே கடன் கொடுத்தவருக்கு திடீரென பணம் தேவைப்பட்டால் பாண்டை விற்று தனது பணத்தை பெறலாம். பாண்டை விற்பதற்கு பங்குச்சந்தை போன்ற அமைப்புகள் தேவை இருக்கிறது.